Kamban கழகத்தினுடைய தலைவர், செயலாளர், பொருளாளர் போன்ற பெரியோர்களே, வழக்காடு மன்றத்திலே வழக்காடுவதற்காக வந்திருக்கக்கூடிய சகோதரிகளே, இந்த வழக்காடு மன்ற நிகழ்ச்சிக்கு முன்னால் நிகழ்ந்த நிகழ்ச்சியிலே தலைமை தாங்கி சிறப்பு செய்த அமராவதி புதூர் ராஜராஜன் கல்வி நிறுவனங்களுடைய நிறுவனர் மேனாள் துணைவேந்தர் முனைவர் எஸ் சுப்பையா அவர்களே, வாழ்த்துரை வழங்கியும் முன்னிலை வகித்தும் சிறப்பு செய்த பெரியோர்களே, திரளாக கூடியிருக்கக்கூடிய சகோதர சகோதரிகளே, உங்கள் யாவருக்கும் எங்களுடைய பணிவான வணக்கத்தை, நன்றியை முதற்கண் காணிக்கையாக்கிக் கொள்கிறோம். நாங்கள் வந்தபோது துணைவேந்தர் ஐயா அவர்கள் மிக அருமையாக பேசி கொண்டிருந்தார்கள். இந்த கூட்டத்தில் எல்லாரையும் பார்த்தா எல்லாம் அறுபது வயசுக்கு மேற்பட்டவங்களா உட்கார்ந்துருக்காங்களே அப்படின்னாங்க. நம்ம எதுக்கு சந்தோஷப்படணும்னா, இங்கே வந்திருக்கவங்கெல்லாம் வயசானவங்களா இருக்காங்களேன்னு வருத்தப்படக்கூடாது. நாம் பேச போகிற ராமனும் பரதனும் இலக்குவனும் இளைஞர்களாக இருக்காங்களேன்னு சந்தோஷப்படணும். நான் அவரும் கிழவனா இருந்தான்னு வைங்க, அது ஒரு அது ஒரு நடுக்குறு வழக்காடு மண்டமாயிரும். பேசப்படுற பொருள், பேசுறவன் கிழவன், கேட்கிறவன் பூரா கிழவன், பேசுபடு பொருளும் கிழவர்கள்னா அது நடுக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு வழக்காடு மன்றம் ஆயிரும். சார், காலம் கெட்டு போயிடுச்சுன்னா இப்படிதான். நல்லது கேட்கறதுக்கு இப்போ நான் வேணா சம்பத்குமாருக்கு ஒரு ஐடியா கொடுக்குறேன். ஐம்பதாவது ஆண்டு விழா, பொன் விழா அடுத்த ஆண்டு. நீங்கள் என்னைய கூப்பிட வேண்டாம். வழக்காடு மன்றத்துக்கு நயன்தாராவோ சமந்தாவோ நடுவர்னு போடுங்க. அப்படி இந்த நகர்மன்ற திடல்லாம் அடித்து நொறுக்கி பிச்சு உதறி நயன்தாரா நடுவராக இருந்தால் சிவனை மேடைக்கு விட மாட்டாங்க, அவ்வளோ கூட்டம் வந்துடும். இப்போ இங்கே இருக்க வயசானவங்கள்ட்ட கேட்டால் சிவன் யாருன்னு தெரியாது. அவங்க சிவன்னா என்ன நினைப்பாங்கன்னா, நம சிவாயவே அந்த நமசிவாயம் கிடையாது. நயன்தாரா வீட்டுக்காரர் பேரு சிவன், அவரே மேடை கூட மாட்டான். அந்த அளவுக்கு காலம் கெட்டு போய் கிடக்கிறது கலிகாலம். இதுல நாம என்ன பெருமைப்படணும்னாயா, வயசாயிருச்சு, தளர்ந்துருச்சு, கண்ணு மங்கலா போச்சு, காது கேட்கல, கம்பன் பேர்ல விழா நடந்தா என்ன, யார் பேர்ல விழா நடந்தா என்ன, நாம போய் என்ன ஆக போகுது அப்படின்னு இவங்களும் வராம இருந்துட்டாங்கன்னு வைங்க.
நமக்கு வேலை.
நாங்க மூணு பேரும் மேடையில கும்மி அடிக்கிறதா? அதெல்லாம் வந்த வரைக்கும் வரவு
அவ்வளவுதான். கரெக்ட்.
சார். இருக்கிற மாவை வச்சு சப்பாத்தியோ பூரியோ போடுங்க சார். என்னம்மா ஏதோ இவங்க தான் வீட்டுல சமைக்கிற மாதிரி சிரிச்சுக்கிறாங்க.
சாப்பிடுறவன் சாப்பிடுறோம்.
இதான் இருக்குது, இதான் கிடைச்சிருக்குது, இதான் வாச்சிருக்குது, வாச்சதை வச்சு விளையாடுவோம், அவ்வளவுதான். அவர் ஐயா சொன்னார், அந்த காலத்துல இருந்த ஒரு நேர்மை இன்னைக்கு இல்லை அப்படின்னார். ஒருத்தர்கிட்ட இப்ப பாரதிட்ட ஒரு ஆயிரம் ரூபாய் கொடுத்து ரெண்டு நாள் கழிச்சு வந்து வாங்கிக்கிறோமா அப்படின்னா, ரெண்டு நாள் கழிச்சு வந்து பாரதி நான் ஒரு ஆயிரம் ரூபா கொடுத்தனே, அந்த ஆயிரம் ரூபா ஆயிரம் ரூபாயா ஆயிரம் ரூபா கொடுத்தவர் சிவப்பால இருந்தாரு, அதோட நான் செத்தேன். கொடுத்தது நானு, என்கிட்ட ஆயிரம் ரூபா கொடுத்தாரு, ஆனா கொடுத்தவர் சிவப்பால இருந்தாரு, நீ கருப்பால இருக்க, கொடுக்கலன்ட்டா என்ன பண்றது சார்? காசு பணம்னு வந்துருச்சுன்னா அண்ணனும் கிடையாது, தம்பியும் கிடையாது. அதனாலதான் இன்னைக்கு வரைக்கும் இன்னைக்கு வரைக்கும் கம்பராமாயணம் பேசப்படுது சார். ஆயிரம் ரூபாய்க்கு அடிச்சுக்கிற அண்ணன் தம்பிக்கு மத்தியில ஒரு சிம்மாசனத்தை வேணான்னு சொல்லிட்டு போறதுக்கு எல்லாரும் துடிக்கிறான். ராமன் வேணாங்கிறார், லட்சுமணனுக்கு அந்த அதை பத்தி சிந்தனையே கிடையாது, சிம்மாசனத்தை பத்தி சிந்தனையே கிடையாது. பரதனுக்கு வாங்கி வச்சிருக்கிறாங்க, அவர் வேணாங்கிறார். சத்ருகனன்ட்ட சொல்றாங்க, நீ வேணா இருப்பா, நல்லா இருக்கு விளையாட்டு. அவர் காட்டுக்கு போயிடுவாராம், அவர் கூடவே அடுத்தவர் போயிடுவாராம், இவர் நந்தி கிராமத்துல தவம் இருப்பாராம், நான் மட்டும் அரசாங்கத்துல உட்காந்து என்னையா என்னைய பார்த்தா என்னைய பார்த்தா உங்களுக்கு என்ன கேலியா இருக்காங்கிறான். யாரு? சத்ருகணன்.
அந்த அண்ணன் தம்பியை மாடலா வச்சுக்கிட்டு இன்னைய உலகம் நடக்க வேண்டும் என்கிற ஆசை, இன்னைய உலகம் நடக்கும் என்கிற நம்பிக்கை, அந்த ஆசையின் அடிப்படையிலும் நம்பிக்கையின் அடிப்படையிலும் தான் இந்த மாதிரி விழாக்கள் நடந்து கொண்டே இருக்கின்றன. எரியிற கல்லை எரிஞ்சுக்கிட்டே இருந்தோம்னா என்னைக்காவது ஒரு நாள் மாங்காய் விழுந்துராதா அப்படிங்கிற நம்பிக்கை. ஒரு நல்ல ஒரு ஒரு விஷயம் சொல்லிடுறேன். இத்தாலியில ஒரு எழுத்தாளர் இருந்தார். அவர் பேர் வந்து ஊபர்டோ எக்கோ. ஊபர்டோ எக்கோ. அவர் லைப்ரரியில ஐம்பதாயிரம் புஸ்தகம் வச்சிருந்தார். ஐம்பதாயிரம் புஸ்தகம். அவரை பார்க்க போறவங்களாம் என்ன கேட்பாங்களாம், ஏ இத்தனை புஸ்தகம் வச்சிருக்கிறியே, இத்தனை நீ வாசிட்டியாம்பாங்களாம். அது ஒரு கூறுகட்டத்தனமான கேள்வி. ஐம்பதாயிரம் புஸ்தகம் எப்படி வாசிக்க முடியும்? வாசிக்க முடியாது. இல்லை நான் வாசிச்சதில்லை. சரி, எத்தனை தான் வாசிச்சிருப்பீங்க? ஒரு நூறு நூத்தம்பது புஸ்தகம் வாசிச்சு முடிச்சிருக்கேன். நல்லா கவனிச்சுக்கங்க வாக்கியத்தை. அஞ்சாயிரம் புத்தகத்துல ஒரு நூறு நூத்தம்பது புத்தகங்களை நான் வாசித்து முடித்திருக்கிறேன், ஆனால் முழுக்க வாசிக்கவில்லை அப்படின்னு சொல்லல அவரு. அவர் என்ன சொன்னார்? அப்படியே மாத்தி சொன்னார். முழுக்க வாசித்து விட்டேன், ஒரு நூறு நூத்தி ஐம்பது புத்தகங்களை முழுக்க வாசித்து விட்டேன், ஆனால் இன்னும் அந்த புத்தகங்களை கூட நான் வாசித்து முடிக்கவில்லை. ஏதாவது புரியுதா? அதாவது ஐயா தோழர் சொல்றாரு, ஒரு கழுதையும் விளங்கல சார். முழுக்க வாசிப்பது என்பது பேஜ் டு பேஜ், முதல் பக்கத்துல இருந்து கடைசி பக்கம் வரைக்கும் வாசிச்சிடுறது, அது முழுக்க வாசிக்கிறது. I have completely read the book. ஆங்கிலத்தில் சொன்னா I have completely read the book but I have not completed the book. என்ன புரியுதா? ஓரளவுக்கு புரிஞ்சிருக்குமே. ஏன்னா தமிழ்ல சொல்லையில விளங்காது, இங்கிலீஷ்ல சொன்னோம்னா ஓரளவுக்கு விளங்கிருக்கு.
முழுக்க வாசிக்கிறதுனா ஒன்னாம் பக்கத்துல இருந்து நூறாம் பக்கம் இருநூறாம் பக்கம் வரைக்கும் வாசிச்சிருது. வாசித்து முடிக்க முடியாதுங்கிறான் உம்பர்டோ எக்கோ. எந்த புத்தகத்தையும் வாசித்து முடிக்க முடியாது. ஏன்னா ஒவ்வொரு முறை வாசிக்கிற போதும் புது புது அர்த்தம் கிடைக்கிறது, புது புது அனுபவம் கிடைக்கிறது. அந்த புத்தகத்தில் புது புது பரிமாணங்கள் தோன்றுகின்றன. அரிதோறும் அறியாமை கண்டற்றாள் அப்படின்னார்ல வள்ளுவர். படிக்க படிக்க புதுசு புதுசா தெரியுது. அந்த உம்பர்டோ எக்கோ சொன்ன அந்த வாசகத்துக்கு தமிழ் இலக்கியத்துல ஒரு மிகச்சிறந்த உதாரணம் வேணும் என்றால் கம்பராமாயணம் தான். எத்தனை தடவை எடுத்து படித்தாலும் அதுல ஒரு புது அர்த்தம் கிடைக்குது. ஏன் இந்த இடத்துல இந்த வார்த்தையை போட்டார், ஏன் இந்த இடத்துல இந்த சம்பவத்தை கொண்டாந்து வச்சார்? ஒவ்வொரு தடவையும் படிக்கிற போது புதுசு புதுசா அர்த்தம் கிடைக்கிறதுனாலதான் நாற்பத்தொன்பது வருஷம், ஐம்பது வருஷம், அதுவும் பத்து நாள், பத்து நாள் பல அறிஞர்கள் வந்து பேசுகிறார்கள் என்றால் ஒவ்வொருவருக்கும் பேசுவதற்கு அதுல இடம் இருக்கு. ஒவ்வொரு இப்ப மரபின் மைந்தன் முத்தையா ஒரு மணி நேரம் பேசின பிறகு அடுத்து மூணு பேர் பேசுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நீங்களும் உட்கார்ந்து கேக்குறீங்கன்னா என்ன அர்த்தம்? இவங்க ஏதாவது புதுசா சொல்லுவாங்க, புதுசா கம்பன்ல சொல்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதான் நாப் இல்லைன்னா நாற்பத்தொன்பது வருஷம் நடத்த முடியுமா? அது பத்து நாள், பத்து நாள் சாயங்காலம் ஒரு நிகழ்ச்சி, ராத்திரி ஒரு நிகழ்ச்சி, அப்ப ஏறத்தாழ ஒரு இருபது இருபத்தஞ்சு நிகழ்ச்சி, இருபது இருபத்தஞ்சு நிகழ்ச்சிக்கு பேசுறதுக்கு அங்க விஷயம் இருக்கு. இல்ல கம்பனை படியுங்கள். நீங்க வேற எந்த இலக்கியம் படிச்சாலும் படிக்காட்டாலும் தமிழ்ல நீங்க தஞ்சைவாணன் கோவை முத்தொள்ளாயிரம் அதெல்லாம் வேண்டாம். திருவள்ளுவர், கம்பர், பாரதியார் இந்த மூணு பேரை மட்டும் டெய்லி ஒரு நாளைக்கு ஒரு அரை மணி நேரம். காலையில எந்திரிச்ச உடனே காப்பி குடிக்கிறீங்கல்ல, பிஸ்கட் சாப்பிட்டுக்கிட்டே காப்பி குடிக்கிறதுக்கு இருபது நிமிஷம் ஆகுதுல்ல, காப்பி குடிக்கிறதுக்கு இருபது நிமிஷம் ஒதுக்குற மாதிரி கம்பனை படிக்கிறதுக்கு ஒரு இருபது நிமிஷம் இருபது நிமிஷம் ஒதுக்குங்க. வேற ஒண்ணும் செய்யணும், ஒரு மிகச்சிறந்த அனுபவம் கிடைக்கும். கம்பன்ல என்ன சிறப்பு தெரியுமாங்க?
கதை கம்பனுடையது அல்ல, கதை கம்பனுடையது அல்ல, அது வான்மீகியோடது. ஒரிஜினல் வந்து வான்மீகி. பாத்திரங்கள் கம்பன் படைத்த பாத்திரங்கள் இல்லை, எல்லாம் ஒரிஜினல் வான்மீகி படைத்த பாத்திரங்கள். இது வந்து டூப்ளிகேட், டூப்பு. எது? கம்பராமாயணம் டூப்பு. ஆனா எப்படி சினிமால எப்படி சினிமால ஹீரோவை விட நிஜமாவே நல்லா சாகசம் பண்றது டூப்போ, அது மாதிரி ஒரிஜினலா இருந்த வான்மீகத்தை விட கம்பராமாயணம் ஆகிய டூப்பு தூக்கலா நிக்குது. அதான் சிறப்பு, கம்பன்ல உள்ள சிறப்பு. நான் அடிக்கடி சொல்லுவேன், வான்மீகத்திலிருந்து தான் கதையை கடன் வாங்கினார், பாத்திரங்களை கடன் வாங்கினார். ஆங்கிலத்துல போட்டோகிராஃபி, போட்டோ ஷாப்பின்னு இப்ப இருக்குல்ல, இப்போ ஒரு புது டெக்னிக் வந்துருக்கு தெரியுமா, போட்டோ ஷாப்பி. போட்டோகிராஃபினா இப்ப பாரதிய போட்டோ எடுத்தோன்னு வைங்களேன், அப்படியே எழிலரசிய போட்டோ எடுத்தோன்னா அப்படியே அழகு, அப்படியே. இப்ப என்னைய போட்டோ எடுத்தாங்கன்னு வைங்க,
பேரழகு பேரழகு.
கேமராமேனே முதல் யோசிப்பாரு, தேவையா உன்னையெல்லாம் போட்டோ எடுக்கணுமா யோசிப்பாரு. இப்ப இவங்களுடைய போட்டோகிராஃபில இருக்கிற அழகு என்னை எடுத்த போட்டோலே வந்துருச்சுன்னு வைங்க, நல்லா சிவப்பா அழகா முடியலாம் கருகருன்னு, இமையில ஒரு நரமுடி கிடையாது, சும்மா பிரமாதமா இருக்கு படத்தை பார்த்தா. அது என்னன்னா, இவங்க ரெண்டு பேரும் ஒரிஜினலா போட்டோகிராஃபு, எனக்கு போட்டோ ஷாப்பி. ஒரிஜினல் நல்லா இல்லை, ஆனா போட்டோஷாப் பண்ணப்பட்ட படம் பிரமாதமா இருக்கு. யாரா இது அப்படின்னு, ராமச்சந்திரன்டா. ஏ சும்மா இருப்பா, பொய் சொல்லாத, ஏமாத்தாத, அவர் கருப்பால இருப்பாரு, இந்த படம் சிவப்பால இருக்கு, புரியுதுங்களா? அப்ப கம்பன் என்ன பண்ணார், வான்மீகத்திலிருந்து வாங்கி அதை டிரான்ஸ்லேட் பண்ணல, மொழிபெயர்க்கல.
அவர் என்ன பண்ணார்? மறு மறு படைப்பு, அதாவது ஒரு ஒரிஜினல் படைப்பு, அதை அப்படியே மொழிபெயர்க்கல. ஆங்கிலத்துல டிரான்ஸ்லேஷன் அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்லுவாங்க. இது டிரான்ஸ்லேஷன் ஆஃப் வான்மீகி கிடையாது, டிரான்ஸ்கிரியேஷன் ஆஃப் வான்மீகி. கம்பராமாயணம் என்பது டிரான்ஸ்லேஷன் கிடையாது, இது டிரான்ஸ்கிரியேஷன். டிரான்ஸ்கிரியேஷன் என்னன்னா இன்னொரு படைப்பு, இது ஒரிஜினல். அதெல்லாம் வாவேசு ஐயர் சொன்னார், உலக மகா காப்பியங்களாகிய ஹோமரோட எலியட், வெர்ஜிலோட ஏனியட், மில்டனோட பாரடைஸ் லாஸ்ட், உலக மகா காப்பியங்கள், இந்த மூணையும் கம்பராமாயணம் சவாலுக்கு கூப்பிடுகிறது. அடுத்த வரி ஒன்று எழுதினார், உலக மகா காப்பியங்களை மட்டுமல்ல, மூல காப்பியமாகிய வான்மீக காப்பியத்தையே கம்பராமாயணம் சவாலுக்கு அழைக்கிறது. பாத்திரங்கள் படைக்கிறதுனா கம்பனுக்கு பக்கத்துல யாரும் நிக்க முடியாது. கேரக்டரைசேஷன் அப்படின்னு ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க. பாத்திரங்களை படைப்பது. ஒவ்வொரு பாத்திரத்துக்கும் ஒரு மதிப்பீடு. ஒரு ரெண்டு வார்த்தையில அந்த பாத்திரத்தோட பண்பு. ரெண்டு வார்த்தை. இப்போ காட்டுக்கு போ அப்படின்னு ராமர் சொல் ராமர்கிட்ட சொல்றாங்க கைகை, காட்டுக்கு போ. சரிம்மா காட்டுக்கு போறேன். யாரு? ராமர். கைகை சொல்றா, பூழி வெங்கானம் நன்னி புண்ணிய துறைகளாடி ஏழிரண்டு ஆண்டில் வா என்று இயம்பினன் அரசன் என்றாள். வார்த்தை என்ன? காடுங்கிறதுக்கு கைகை வாயிலிருந்து வந்த வார்த்தை பூழி வெங்கானம். புழுதி படைத்த புழுதி படைத்த புழுதி நிரம்பிய வெம்மை நிரம்பிய காடு. எப்படி? புழுதி நிரம்பிய வெப்பம் நிரம்பிய காடு. அந்த ரெண்டு வார்த்தை பூழி வெங்கானம்ங்கிற வார்த்தையில கேரக்டர், அந்த கைகேயிங்கிற பாத்திரத்தோட மனசுல இருக்கிற எரிச்சல், வஞ்சம், கோபம், வன்மம் எல்லாம் தெரியும். அதான் கம்பன்.
பூலி வெங்கானம் போயிட்டு வான்னு சொன்னது சொல்லப்பட்டது. அக்செப்ட் பண்றவரு, ஏத்துக்கொள்ற ராமர் என்ன சொல்றார்? மின்னொளிர் காணம் இன்றே ஏகினேன். வெளிச்சமான வெளிச்சமான குளுமையான அந்த கானகத்துக்கு நான் போய் வருகிறேன். ஒரே காட்டை தான் ரெண்டு பேர் பேசுறாங்க. வெளிச்சமான காடுங்கிறாரு ராமர், வெப்பமான காடுங்கிறாங்க கைகேயி. அப்படின்னா அந்த சொல்லப்பட்ட வார்த்தைகளிலிருந்து அந்த பாத்திரத்தினுடைய தன்மையை, பாத்திரத்தினுடைய நோக்கத்தை. ஒரு பேச்சு பேசினா நோக்கம் இருக்கணும்ல. நம்ம பேசுறோம், நம்ம என்னைக்கு நோக்கத்தோட பேசணும்?
நோக்கம் இல்லாம அது
ஏதோ ஒரு வாய்ப்பு கொடுக்குறாங்க, வர்றோம், பேசுறோம். யார் நோக்கத்தோட பேச? சரி, நம்ம தான் நோக்கத்தோட முக்கி முக்கி பேசணும்னா நோக்கத்தோட எத்தனை பேர் கேட்குறாங்க? அதையும் பார்க்கணும்ல. நம்ம ஊர்ல லைட்டு போட்டால் கூட்டம் கூடிருது. எங்கன்னா ஒரு லைட்டை போட்டோம்னா கூடி உட்காந்து நல்லா இருக்கு, சுண்டல் நல்லா இருக்குல்ல, சுண்டல் நல்லா இருக்கா? கம்பனுக்கு தாயா கூப்பிட்டு இருக்காங்க, களைப்பு வரக்கூடாதுங்கிறதுக்காக சுண்டல். நீங்க கம்பனை விட்டுட்டு சுண்டல்ல இல்லைங்களா? போன வருஷம் கொஞ்சம் உப்பு தூக்கலா இருந்தது, இந்த தடவை பரவாயில்ல, கரெக்டா இருக்கு. கம்பன் ஒரு ஓரமா உட்காந்து அழுவார், இந்த ஓரமா உட்காந்து ஏர் கூலர் பக்கத்துல அழுவார். ஒரு சொல் இப்படி பாருங்களேன், கற்பு அப்படின்னு ஒரு விழுமியம், ஒரு பாத்திரம். கற்புங்கிற விழுமியத்துக்கு ஒரு பாத்திரம் சீதை. ஆண் கற்பு ராமன். நியாயம் ஒரு விழுமியம் வீடணன். செய் நன்றி ஒரு விழுமியம் கும்பகர்ணன். நட்பு ஒரு விழுமியம் குகன். ஒரு மதிப்பீட்டுக்கு ஒரு பாத்திரம், ஒரு மதிப்பீட்டுக்கு ஒரு பாத்திரம். பரதனும் இலக்குவனும் வேற ரெண்டு மதிப்பீடு. என்னென்ன? பரதன் தியாகம், இலக்குவன் தொண்டு. தியாகம் என்கிற மதிப்பீட்டுக்கும் தொண்டு என்கிற மதிப்பீட்டுக்கும் குறியீடுகளாக யார் நிற்கிறாங்க? பரதனும் இலக்குவனும் நிற்கிறாங்க.
இந்த ரெண்டு பேரும் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரிஜினல் கிடையாது, கம்பனுடைய பாத்திர படைப்பு கிடையாது. ஆனா வான்மீகத்துல இருக்கிறத விட கம்பன் பரதனை இலக்கிய இலக்குவனையும் பாழ பாடி இருக்கிற விதம் இருக்கிறது சொல்லி மாளாது. உங்களுக்கு ஒரு உதாரணம் சொல்லட்டாமா? சில நேரம் மசாலா ஜாமான் இருக்காது வீட்டில், ஒரு ஆத்திர அவசரம், மழை பெஞ்சிட்டு இருக்கு, கடைக்கு போக முடியாது, மசாலா ஜாமான் இல்லை. உன்னைய கொடை எடுத்துக்கிட்டு அடுத்த வீட்டில் போய் இந்த அக்கா என்ன பண்ணுது, அடுத்த வீட்டில் போய் ஏக்கா கொஞ்சம் மசாலா சாமான் கொடுக்கா, கடை தூரமாக நாலு கிலோமீட்டர் போகணும், மழை வேற கொட்டுது, கொடுக்கான்னா மசாலா சாமான் கொடுத்துட்டா. கடன் கொடுக்குறவ கேட்குறா, இன்னைக்கு என்ன குழம்புக்கா வைக்க போற? புளிக்குழம்பு வைக்க போறேன். புளிக்குழம்புனா தான் அந்த மாடனுக்கு பிடிக்கும். மாடனா? அது அவ புருஷன் பேர் மாடசாமி. மாடனுக்கு பிடிக்கும். அவன் கொண்டு வந்த வரம் அப்படி. நான் அந்த கணவன் மனைவி உறவுலாம் இந்த இந்த இடத்த ஞாபகம் வச்சுக்கோங்க, எங்கே விட்டேன்னு. இப்போ நான் ஜோக் சொல்லிட்டு அதுக்கு போகணும். ஒரு கணவன் மனைவி ஏர்போர்ட்டுக்கு போயிருக்காங்க, சிங்கப்பூர் போகிறாங்க. இந்த போர்டிங் பாஸ் வாங்கணும்ல, போர்டிங் பாஸ் வாங்குறதுக்கு உள்ளே போகையில் கணவருடைய ஃப்ரெண்டு காலேஜில் படித்த ஒரு இருபது வருஷம் ஆச்சு பார்த்து, ஏ மாப்பிள்ளை எப்படா இருக்க? நல்லா இருக்கேன், நீ எப்படா இருக்க? இருபது வருஷம் ஆச்சேடா பார்த்து. சே அப்படியே இருக்கியேடா, நான் தான்டா கொஞ்சம் சதை போட்டுட்டேன், தொப்பையெல்லாம் விழுந்துருச்சு. அவன் சொன்னா பொஞ்சாதிட்ட, டார்லிங் ரொம்ப நாள் கழித்து ஃப்ரெண்டை பார்த்துருக்கேன், நான் பேசிக்கிட்டு இருக்கேன், நீ போய் வேணா போர்டிங் பாஸ் போட்டு வந்துடுறியா? ஓகே அப்படின்னு அந்த அம்மா ரெண்டு டிக்கெட்டை எடுத்துட்டு நேராக போர்டிங் பாஸ் போடு. அந்த பொண்ணு என்ன சொல்லுது, அந்த போர்டிங் பாஸ் போடுற பொண்ணு, மேடம் சாரி மேடம், நீங்கள் கடைசியாக கவுண்டர் க்ளோஸ் ஆகிற நேரத்தில் வந்திருக்கிறீங்க, அதில் உங்களுக்கும் உங்கள் வீட்டுக்காரருக்கும் பக்கத்து பக்கத்தில் சீட்டு இல்லை, நாலாவது வரிசையில் ஒரு சீட்டும் ஏழாவது வரிசையில் ஒரு சீட்டும் தான் இருக்குது, போட்டவா போட்டுறவா, வேறு வழி இல்லைன்னா என்ன மேடம் செய்ய முடியும், போடுங்கன்ட்டாய்வோ வீட்டுக்காரி பொஞ்சாதி. ரெண்டு போர்டிங் பாஸ் போட்டாச்சு. ஒரு போர்டிங் பாஸ் புருஷனுக்கு எங்கே நாலாவது வரிசையில், பொஞ்சாதிக்கு சீட்டு எங்கே ஏழாவது வரிசையில். அதை போர்டிங் பாஸ் போட்டு வந்தோடனே அவ ஃப்ரெண்டு பார்த்துட்டு போயிட்டாரு. போர்டிங் பாஸ் போட்டியாமா? போட்டேங்க. ஆனால் உங்களுக்கும் எனக்கும் பக்கத்து பக்கத்தில் சீட்டு இல்லைங்க அப்படின்னா. ஆனால் அப்படி புருஷன் பொஞ்சாதின்னு தெரிஞ்ச பிறகுமா அப்படி செஞ்சாங்க? என்ன கம்பெனி நடத்துகிறாங்க? நம்ம கம்பெனியை பிரிக்கிறாங்களே, ம் இன்னும் இது நான்சென்ஸ். இங்கே கூட ரெண்டு போர்டிங் பாஸை எடுத்துட்டு நேராக அந்த பொண்ணுகிட்ட போனான். மேடம் what nonsense, எனக்கு என் ஒய்ஃபுக்கும் பக்கத்து பக்கத்தில் சீட்டு இல்லைன்னு. சார் இருந்தால் நான் போட மாட்டேனா சார்? நிஜமாக இல்லை சார், எல்லாம் ஃபில்லப் ஆயிடுச்சு சார். அதுக்கு நீங்கள் கோவப்பட்டால் நான் என்ன சார் செய்ய முடியும்? கோவம்லாம் படலை மிஸ். நான் என்ன கேட்க வந்தேன்னா, இந்த அடுத்தடுத்த ரெண்டு மூணு ரோ தாண்டி போட்டு கொடுத்துருக்கீங்களே, இதுக்கு எக்ஸ்ட்ராவாக நான் ஏதாவது பே பண்ணணுமான்னு. இதுக்கு எக்ஸ்ட்ராவாக பே பண்ணணுமான்னு அவன் கேட்ட உடனே அந்த போர்டிங் பாஸ் போடுற பொண்ணு சொல்லியிருக்கு, no sir, not necessary, not essential, நீங்கள் கட்ட வேண்டியதில்லை, எக்ஸ்ட்ரா எந்த பணமும் நீங்கள் கட்ட வேண்டியதில்லை, மேடம் ஏற்கனவே கட்டிட்டாங்க. இது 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 ஒரு வாழ்க்கைன்னு வாழ்றாங்க பாருங்க. பே பண்றான், பேப்பைய வாழ்க்கை. அவ பே பண்ணிட்டா, இவ பே பண்ணிட்டா. இது விடுங்க. இப்ப அந்த மாடை மாடனுக்கு புளிக்குழம்புனா பிடிக்கும்.
மசாலா கொடு. மசாலா. ஆ.
ஒன்று அந்த பொண்ணு சொன்னா, கடன் கொடுத்த பொண்ணு, எங்க வீட்டு மாடனுக்கும் புளிக்குழம்புனா பிடிக்கும், அதில் நானும் புளிக்குழம்பே வைக்கிறேன். மசாலா சாமான் யாருது? இந்த வீட்டுக்காரி இது. அவ என்ன வைக்கிறா? புளிக்குழம்பு வைக்கிறா. கடன் வாங்கிட்டு போனது இந்த வீட்டுக்காரி, அவளும் புளிக்குழம்பு வைக்கிறா. ரெண்டு புளிக்குழம்பு எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்கிறா. எக்ஸ்சேஞ்ச் ஆஃப் புளிக்குழம்பு. கடன் கொடுத்தா பாருங்க, அவ வீட்டு புளிக்குழம்புல டேஸ்டே இல்லை. கடன் கொடுத்தால மசாலா சாமா டேஸ்டே இல்லை, அதுவும் சப்புன்னு இருக்கு. இந்த கடன் வாங்கிட்டு போனா பாருங்க ஒருத்தி, ஐயா அவ அந்த மாடன் இருக்கான்ல, அந்த மாடன் உள்ளங்கையில ஊத்தி ஊத்தி குடிக்கான். இவ்வளவு டே எது புளிக்குழம்ப உள்ளங்கையில ஊத்தி குடிக்கிற கழுத நாளை காலையில என்ன ஆகும்னு தோணாம குடிக்கான்னா, அப்ப அந்த புளிக்குழம்பு அவ்வளவு டேஸ்ட்
பின்விளைவை பத்தி கவலை.
சார். ஒரே மசாலா சாமான் சார், கவனம் வைங்க, ஒரே மசாலா சாமான். கடன் கொடுத்தவளை விட கடன் வாங்கினவ சூப்பரா சமைச்சா பாருங்க, கடன் வாங்கினவ தான் கம்பன். புரியுதா? கடன் வாங்கினவ தான் கம்பன். கை பக்குவம் சார். இந்த பாத்திரம்னு சொல்ற கேரக்டர் அப்படிங்கிறதுக்கு தமிழ்ல பாத்திரம்னு மொழிபெயர்த்தான் பாருங்க. பாத்திரம்னா நம்ம வீட்டுல இருக்க தட்டுமுட்டு சாமானும் பாத்திரம் தானே. இப்ப பாரதியும் வீட்டுல பாத்திரம் தொலக்குறாங்க வச்சுக்கங்க ஒரு பேச்சுக்கு. எழிலரசியும் பாத்திரம் தொலக்குறாங்க. ஆனா எழிலரசி தொலக்கிற பாத்திரம் பளிச்சுன்னு இருக்கு. இந்த அம்மா என்னமெல்லாமோ போடு, ஒரே நேரத்துல ஸ்காட்ச் பிரைட்டு விம்மு கிம்மு எல்லாத்தையும் போட்டு தேய்ச்சி பாக்குது, இந்த பிரைட்னஸ் வர மாட்டேங்குது. ஆனா சில பேரோட கை வாக்கு அப்படி அந்த பாத்திரத்தை தொலக்கிற மாதிரி கம்பன் வான்மீகத்திலிருந்து வாங்கின ஒவ்வொரு பாத்திரத்தையும் துலக்கி இருக்கிறார். அப்படி துலக்கப்பட்ட ரெண்டு பாத்திரங்கள் தான் லட்சுமணனும் பரதனும்.